Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்களை தேடி வரக்கு முன்னாடி இந்த அற்புதமான அறிகுறிகளை பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டுவாங்க. அது என்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் ரிலேஷன்ஷிப்க்கான ஆன்லைன் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் பார்த்திங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம நமக்கான ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய சேஞ்சஸ் நமக்குள்ளே தெரியும். யூனிவர்ஸ் ஃபஸ்ட்டு சேஞ்சஸை நமக்குள்ளே கொடுத்து நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸில் நம்மளுடைய பண்புகளில் வந்து மாற்றத்தை கொடுத்து தான் நமக்கான பர்சனை கொடுப்பாங்க, இல்லை நமக்கான விஷயங்களை கொடுப்பாங்கங்கிறத நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஒரு மாற்றம், அதாவது இந்த மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்குது, இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வர போகிறாங்க. பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் லைஃப் உங்களுக்காக காத்திருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் தான் நம்மளோட ஆட்டிடியூடை காட்டும், நம்ம என்ன எனர்ஜியில் இருக்கிறங்கிறத காட்டும். ஸோ நீங்கள் என்ன தான் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலுமே நீங்கள் என்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணுறங்கிறத வச்சு நீங்கள் உண்மையாலே என்ன எனர்ஜியில் இருக்கீங்க அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்களுடைய கேரக்டர்ஸில் இந்த மாதிரி சேஞ்சஸ் வந்திருக்கு, இதை நீங்கள் நோட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வரப்போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, I am enough. அதாவது எனக்கு நான் போதும், என்ன நான் நல்லா பார்த்துப்பேன், என்ன நான் ரொம்ப சூப்பராக வச்சுப்பேன், எனக்கான செல்ஃப் லவ்வை நான் கொடுக்குறேன், என்ன தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அடுத்தவங்களோட அன்பு வந்து எனக்கு ஒரு போனஸ் மாதிரி தான், என்னன்னா என்னுடைய செல்ஃப் லவ்வால் ஃபுல்லாக மூழ்கடிச்சிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு குணம் உங்களுக்குள்ளே வருது. அது மட்டும் இல்லாமல் I am enough அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கான டைம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வர பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே உங்களால் தனியாக கடந்து வர முடியுது, அந்த ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வர போகிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த ஒரு குணம் உங்களுக்குள்ளே இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களால் வந்து அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ளே வரும். அதாவது ரிலேஷன்ஷிப் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பிரேக்கப் டைமு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிறைய எமோஷ்னலாக வீக்காக இருப்பீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உங்களை உங்களாலேயே லவ் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். அது எப்போ அப்படின்னா, உங்களுக்கான பர்சன் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு தோன்றப்போ, ஓகே இது ஒரு சேலஞ்சஸ் தான், இதை நான் ஃபேஸ் பண்ணி வந்துடுவேன், கடவுள் வந்து எனக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க, இதெல்லாமே தாண்டி வந்து எனக்கான பர்சனை நான் அடைஞ்சிருவேன்னு ஒரு நம்பிக்கை வருது, என்னால் இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியுங்கிற வார்த்தைகள் உங்கள் வாயிலேருந்து வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வர போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமானால் மட்டும்தான் இந்த மாதிரி தாட்ஸே உங்களுக்குள்ளே வரும். ஏன்னா நம்ம தாட்ஸு, நம்மளோட வேர்ட்ஸ் இதெல்லாமே தான் வந்து நமக்கான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணி கொடுக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது என்னால் இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியும்னு எப்போ நீங்கள் யூனிவர்ஸுக்கு காட்டுறீங்களோ அப்போ உங்களோட ப்ரெசென்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வர போகிறாங்கன்னு அர்த்தம். இது வந்து ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வரும். அதாவது வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் வரும், ஆனால் இதெல்லாமே தாண்டி வந்தால் தான் அங்கே சக்ஸஸ் இருக்கும்னு ஒரு மனப்பாங்கு உங்களுக்குள்ள வந்துடும். இந்த கஷ்டம் ஏன் எனக்கு வந்துச்சுன்னு கேட்காம இதுவும் கடந்து போயிடும், வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஸோ இந்த கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்குதுங்கிறத உணர்ந்து இதுவும் கடந்து போயிடும் அப்படிங்கிற வார்த்தைகளும் இதுவும் கடந்து போயிருங்கிற ஒரு மனப்பாங்கும் உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வர போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதுவும் கடந்து போகணும்னு ஒத்துக்கும் போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெசென்ட் அக்செப்ட் பண்ணிடுறீங்க. நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ரெசென்ட் அக்செப்ட் பண்ணிங்கன்னா தான் ஃப்யூச்சரை நல்லா க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆனால் தான் உங்களால் ப்ரெசென்ட்டே வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் வருது, இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கான பர்சன் ரொம்ப சீக்கிரமாக உங்களை தேடி வர போகிறாங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்த கஷ்டங்களில் நிறைய லெசன் கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் உணரும் போது கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் வந்துடுவாங்க. இதுதான் அடுத்த அறிகுறி. அதாவது இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது, என்னோடய மிஸ்டேக்ஸ்லேருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன், இனிமேல் என்னோடய பர்சன் வரும்போது நான் எப்படியெல்லாம் அவங்கக்கிட்ட நடந்துக்கலாம், எந்த மாதிரி நடந்தால் அந்த சுச்சுவேஷனை கூலாக ஹேண்டில் பண்ணலாங்கிற நிறைய லெசன்ஸ் உங்களுக்கு வரும். அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க, சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண தெரியாமல், எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ண தெரியாமல் நிறைய தவறான விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம். அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்டாப் ஆகிடும். எப்போ அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி வரும்போது, நம்மளை நம்மளே லவ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பர்சன் நமக்கு அட்ராக்ட் ஆகி வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அந்த லெசன்ஸ் எல்லாம் நான் கற்றுக்கிட்டேன், அது காரணமாக இருந்ததே இந்த சுச்சுவேஷன் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணம், இந்த மாதிரி வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வருது அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் சீக்கிரமாக உங்களை தேடி வர போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து தவறு பண்ணாதவங்க யாருமே கிடையாது. So no one is perfect அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த தவறுகள்லேருந்து கற்றுக்கிறது, அதாவது தவறுகள் எல்லாருமே பண்ணுவோம் தான், ஆனால் அந்த தவறை இருந்து நம்ம பண்ணுற மிஸ்டேக்கை கற்றுக்கிட்டு அந்த தவறுகளை மறுபடியும் பண்ணாமல் இருக்கிறது தான் கரெக்டான விஷயம். ஸோ அந்த ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் க்ரோ ஆக ஆரம்பிப்பீங்க. இந்த ஒரு அறிகுறி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை சீக்கிரமாக தேடி வர போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நம்மளோட எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நிகழ்வுகள் நடக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி எனர்ஜியெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கான பர்சன் உங்களை சீக்கிரமாக தேடி வர போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது என்ன அப்படின்னா, இதுதான் இருக்கிறதுலேயே முக்கியமான அறிகுறி. என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நான் தான் ரெஸ்பான்சிபிள், என்னோட எமோஷன்ஸ், என்னோட செயல் எல்லாத்துக்குமே நான் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையில் நடந்த இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது. ஸோ அப்படி எடுத்துக்கிட்டீங்க, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மாற்ற போகிறீங்கன்னு ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பர்சன் உங்களை சீக்கிரமாக தேடி வர போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் வந்து தன்னோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களுக்கு அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வலிக்குது, ஒரு எமோஷன் வந்து வலி அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த வலிக்கு நம்ம காரணம்னு நினைக்காம, நம்ம தான் அதை அட்ராக்ட் பண்ணியிருக்கோம்னு நினைக்காம, இல்லை எனக்கு அந்த பர்சனால தான் இவ்வளோ வலி, அவங்க தான் என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னோட உண்மையான அன்பை அவங்களுக்கு புரியலைங்கிற வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் ஹீல் ஆகணும், இன்னும் க்ரோ ஆகணும்னு அர்த்தம். உங்களுக்கான பர்சன் வரதுக்கு இன்னும் டைம் எடுக்கும்னு அர்த்தம். இதே வந்து நான் தான் அத்தனைக்கும் காரணம், என்னோட எமோஷன்ஸை நான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறேன், இதிலிருந்து நான் கற்றுக்கிட்டேன், இனிமேல் என்னோட எமோஷன்ஸுக்கு நான் தான் பொறுப்பு, என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நான் தான் பொறுப்பு, நான் கரெக்டாக நடந்துக்கிட்டால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பாண்ட் மட்டுமே பண்ணுறது. ஓகே, இந்த மாதிரி வந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணணும்னு ரெஸ்பாண்ட் மட்டும் பண்ணுற ஒரு மனப்பக்குவமும், இந்த மாதிரி என்னோடய வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்புங்கிற ஒரு வார்த்தையும் உங்கள் வாயிலிருந்து வருது அப்படின்னா உங்கள் பர்சனை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கான அறிகுறி தான். இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி மனப்பக்குவம் வந்துருச்சு அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வந்துருவாங்க. அடுத்த முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேவைப்படுற இடத்துல மற்றவங்களோட உதவியும் நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் லவ்வுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்கு அன்பாக இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் அன்பாக பழகுவீங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு இடத்துல நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உலகத்தில் நம்ம தனித்து வாழ முடியாது, மற்றவர்களுடைய அன்பு நமக்கு ரொம்ப முக்கியம், மற்றவர்களுடைய உதவியும் நமக்கு முக்கியங்கிறத ஒரு கட்டத்தில் உணர்ந்து தேவையான இடத்துல தைரியமாக போய் எனக்கு இது தேவை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது இப்போ அம்மா அப்பா கிட்ட வந்து உங்களோட ஹீலிங்க்கான அன்பு தேவை அப்படின்னா அவங்கக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவீங்க, உங்கள் அன்பு எனக்கு தேவை, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த சுச்சுவேஷனை தாண்டி வர ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும் போது மட்டும்தான் கேட்பீங்க. இப்போது நிறைய பேர் வந்து எங்கிட்ட கவுன்சிலிங் வராங்க அப்படின்னா அதுவுமே ஒன் ஸ்டெப் தான். ஏன்னா அவங்க வாழ்க்கைக்கு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு கவுன்சிலிங் எடுத்துக்கிறாங்க. இதே வந்து சில பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஹெல்ப் கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது, என் கூட இருங்கன்னு சொல்லி கேட்குறது. அதாவது I am எனஃப்னு தோன்றது வந்து ஹை லெவல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்கும்போது வரும். நீங்கள் க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, இதுவும் ஒன் ஆஃப் the sign அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஹெல்ப்பையும் நீங்கள் தைரியமாக கேட்பீங்க. உங்களை நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்க மாட்டீங்க. உண்மையை சொல்கிறதுக்கான ஒரு தைரியமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது தான் வரும். சில பேர் வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி அங்கே டிலேயும் ஆகும் அந்த ப்ராசஸ். சம்டைம்ஸ் வந்து வெளியில் ஹெல்ப்னு கேட்குறது வந்து தைரியத்தை தான் குறிக்கும். உண்மையை நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா, இதுதான் என் வாழ்க்கையில் நடக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கரெக்டான பர்சன் கிட்ட கேட்குறது, எல்லாத்துட்டையும் கேட்கறது கிடையாது. எல்லாத்துட்டையும் கேட்கும்போது நம்மளோட வீக்னஸாக அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, அது கிடையாது. கரெக்டான பர்சன்ஸை கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்குற ஒரு தைரியம் உங்களுக்கு வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சன் வந்துருவாங்க. ஏன்னா உங்கள் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப்பை தான் நீங்கள் அங்கே எடுத்து வைக்கிறீங்க. ஸோ ஈஸியாக உங்களுக்கான ப்ராசஸ் அங்கே நடக்கும், சீக்கிரமாக அவங்க வருவாங்க. இது ஒன் ஆஃப் the sign. அதாவது இந்த சைனும் உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த ஹெல்ப்னு கேட்டதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் க்ரோ ஆகி ஹீல் ஆகும்போது உங்களுக்கான பர்சன் வந்துருவாங்க.
அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுதான் ரொம்ப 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 அற்புதமான அறிகுறி. உங்களோட பவுண்ட்ரிஸை கரெக்டாக வைப்பீங்க. யாருமே உங்களை வந்து லோவாக ட்ரீட் பண்ணுறதுக்கு விட மாட்டீங்க. சில நேரத்தில் வந்து தேவையில்லாத இடத்துல நோன்னு டேரெக்டாகவே சொல்லிடுவீங்க. இல்லை என்னால் முடியாது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுவீங்க. ஏன்னா அது உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக. இப்போ வந்து நீங்கள் எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, ஒருத்தவங்க வந்து வாங்க சினிமாவுக்கு போகலான்னு சொன்னால் அந்த இடத்துல நோ சொல்ல தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களோட எக்ஸாம்ஸில் நீங்கள் கரெக்டாக பாஸ் பண்ண முடியும். இல்லை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, எப்படி நோ சொல்கிறதுனே தெரியல, எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை மட்டும்தான் அங்கே கேள்விக்குறியாகும். அதே மாதிரி எமோஷன்ஸ், அதாவது லவ் எமோஷன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மக்கள் நம்மளோட எனர்ஜிஸை வந்து குறைக்கிறதுக்கு வந்து நம்ம விடவே மாட்டோம். நம்மளோட எனர்ஜியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வைப்போம். தேவையில்லாத மக்கள்கிட்ட வந்து நோ சொல்லி நம்ம தைரியமாக இருப்போம். அவங்க நம்மளை பற்றி என்ன பேசினாலும் நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஸோ இந்த மாதிரி பவுண்ட்ரிஸ் உங்களுக்கு வைக்க தெரியுது. இந்த பவுண்ட்ரி கீழே என்ன நீங்கள் லோவாக ட்ரீட் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வந்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் யாருனாலுமே அவ்வளோ சீக்கிரம் நோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்தவங்களுக்காக நம்ம பாவம் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் நீங்கள் நோ சொல்ல கற்றுக்கிட்டா மட்டும்தான் உங்கள் எமோஷன்ஸை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். உங்களுடைய டைமை வந்து கரெக்டான இடத்துல நீங்கள் கொடுக்க முடியும். கரெக்டான சக்ஸஸை உங்களால் கொடுக்க முடியும். ஸோ எது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து கரெக்டான பவுண்ட்ரிஸ் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சனை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இருக்கிறதுலே இதுதான் பவர்ஃபுல்லான அறிகுறி. இந்த அறிகுறி உங்களுக்கு தோணிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் வந்துருவாங்கன்னு அர்த்தம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற இந்த சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனை ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறது. அதாவது ஏதோ ஒரு தவறு நம்மளுடைய பழைய ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது, அதனால தான் இந்த சுச்சுவேஷனை நம்ம வந்து நிற்கிறோம். ஸோ இப்போ நம்மளோட பர்சனை நம்ம நியூ பர்சனாக அட்ராக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்மளே இங்கே பாசிட்டிவாக மாறும்போது நம்ம பர்சனும் அங்கே புதுசாக மாறுவாங்க அப்படிங்கிறத உணர்ந்து ஒண்டர்ஃபுல்லான ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினச்சி என்னால் இதை பண்ண முடியும், இதை வந்து இந்த சேலஞ்சை நான் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன்னு சொல்லி கஷ்டம் வரும்போது எல்லாமே அதை புது ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குற ஒரு கண்ணோட்டம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஆசைப்படுற பர்சன் மட்டும் இல்லை, நீங்கள் ஆசைப்படுற எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான அறிகுறி. எல்லாருனாலையுமே சேலஞ்சஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்க முடியாது. ஃபஸ்ட் எடுத்தனையும் ஏன் என் லைஃப்பில் இது இவ்வளோ நடந்துச்சு, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேங்கிற கொஷின் தான் வரும். ஆனால் போக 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 நீங்கள் பாசிட்டிவாக மாற மாற, பாசிட்டிவாக பார்க்க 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 எந்த சேலஞ்ச் வந்தாலும் அது ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, பெரிய ரிவார்டு நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் கடவுள் இந்த சேலஞ்சஸை நம்ம லைஃப்பில் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி உணர்ந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஈஸியாக அந்த சேலஞ்சஸையும் தாண்டி வந்துடுவீங்க. ஏன்னா அந்த சேலஞ்சஸை ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு பாசிட்டிவ் மைண்ட் செட் வரும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் அந்த சுச்சுவேஷனை கடந்து வர ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய ரிவார்ட்ஸையும் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் உங்ககிட்ட தெரியுது, நான் சொன்ன மாதிரி வார்த்தைகளை ரொம்ப பாசிட்டிவாக உங்களால் யூஸ் பண்ண முடியுது எல்லா சுச்சுவேஷன்லையும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படுற விஷயம் நடந்தே தீரும். உங்களுக்கான பர்சன் உங்களை தேடியே வந்தே தீருவாங்க. ஸோ என்ன அப்படின்னா இந்த மாதிரி எனர்ஜியெல்லாம் உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் வரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியுமா, அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியுமான்னு வந்து கேட்குறீங்க. அது வந்து சுச்சுவேஷனை பொறுத்து இருக்குது, உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது. நான் சிம்பிளாக பொதுவாக தான் சொல்ல முடியும் வீடியோஸில். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல உறவை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த பர்சன் உங்களுக்கு வேல்யூவான பர்சன், உண்மையாலுமே அந்த அன்பு தெய்வீகமான அன்புன்னு உங்களோட இன்ட்யூஷன் சொல்லுது அப்படின்னா தான் உங்களால் இந்த சேஞ்சஸ் எல்லாமே உங்ககிட்ட கொண்டு வர முடியும். ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாமே வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நிச்சயமாக உங்களை தேடி வருவாங்க. பிரபஞ்சம் நம்ம எல்லாருமே கரெக்டாக வழிநடத்துகிறாங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கிறோம். நம்ம ரொம்ப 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 அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.